இதை பாருங்களேன், இப்போ நம்ம வெண்டைக்காய் மோர் குழம்பு செய்வது எப்படிங்கிற நம்ம செஞ்சு காட்ட போகிறோம். பாருங்கள், இந்த பாருங்களேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டோம்னா ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டோம். இதோ இந்த வெண்டைக்காயை போட்டு அதில் வணக்கிறோம். நல்லா நல்லா வணங்கிறதுக்கப்புறம் நல்லா வணக்கணும். இதை ம் வணக்கிட்டு இதில் என்ன செய்கிறோம், இதை எடுத்து வச்சுக்கிறோம். இதில் அது வணங்கட்டும். அதுக்கப்புறம் செய்முறையை பார்ப்போம். இங்கே பாருங்களேன், நம்ம வந்து அதுக்கான தேவையான பொருட்கள் இங்கே பாருங்க. கொஞ்சம் இது கொஞ்சம் பச்சரிசியும் கொஞ்சம் கடலை பருப்பும் இதை கொஞ்சம் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டோம். அப்புறம் அதற்கு தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், இதோ இந்த கொஞ்சம் இஞ்சி துண்டு, இந்த இது பச்சை மிளகாய் எல்லாம் இது பாருங்க எல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி இதெல்லாம் போட்டு அரைச்சி எடு விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து தாளிப்பதற்கு சின்ன வெங்காயம், தக்காளி, அப்புறம் இந்த பாருங்க காஞ்ச மிளகாய், அப்புறம் நமக்கு இந்த தேங்காய் எண்ணெய் இந்த தாளிப்பதற்கு. இப்போ இது வணங்கிடுச்சு நல்லா. இது வணங்கிறதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம ஒரு இந்த இதில் வச்சுக்கிறோம். நல்லா வணக்க விட்டுறணும். இதை நல்லா வணங்கிடணும். வணங்கிட்டதுக்கப்புறம் இதை எடுத்து இதோ இந்த இடத்துலையே நம்ம எடுத்து இதுலேயே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு அது ஆறுனதுக்கப்புறம் அந்த மோர் குழம்புல நம்ம போடணும் இல்லைங்களா? இந்த பாருங்க, இது நல்லா வணங்கிடுச்சு. வணங்கிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம இதை பாருங்க, இதை வச்சுட்டோம். இப்போ நம்ம திரும்ப என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, இது தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். இது தாளிப்பதற்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இதோ இது கடுகு இருக்குங்களா, இதை ரெண்டு போட்டுக்கிறோம். கடுகு போட்டுட்டு ரெண்டு இதோ ஜீரகம் இங்கே எடுத்து வச்சுக்கோங்களா, ரெண்டு ஜீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு சும்மா ரெண்டு போட்டு ஏற்கனவே போட்டு நம்ம அரைச்சிருக்கோம் இல்லைங்களா அது. அப்புறம் இந்த பாருங்க வெங்காயம் இதை சேர்க்குறோம். இந்த வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளியை போடுறோம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போடுறோம். தக்காளியை போட்டதுக்கப்புறம் இந்த இந்த ரெண்டு மிளகாய், ஒரே ஒரு ம ஒரு வரமிளகாய் ரெண்டு போட்டுக்கோங்க. இதில் இந்த பெருங்காயத்தூள், பெருங்காயம் ரெண்டு வருங்க, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டோங்களா? இப்போ நல்லா இதை வணக்கணும். உப்பு கூட இதில் போட்டு வணக்கிக்கலாம். இது தேவை, இந்த குழம்புக்கு தேவைக்கேற்ப உப்பு.
இந்த குழம்புக்கு இந்த இதில் உங்களுக்கு போட்டு வதக்கணும்னா, ஏன்னா இந்த தக்காளி நல்லா வணங்கும், அதுக்காக தான் இந்த உப்பு இதில் போடுறது. இல்லாட்டி அது அப்படியே கட்டி கட்டியாக நிற்கும். அதுக்காக தான் அந்த உப்பை போட்டு நல்லா வணக்கிறோம். வணக்கின பிறகு என்ன பண்ண போகிறோம்னா, அந்த மோர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கணும். மஞ்சள் பொடி இதில் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இந்த பார்த்தீங்களா, அந்த உப்பு போடவும் இந்த வெங்காயம் இதெல்லாம் நல்லா வணங்கிடுச்சு பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் இந்த மோரில் இந்த பாருங்க கொஞ்சம் மஞ்சள் பொடி இதில் போட்டுக்கணும். நம்ம போட்டுட்டோம் இல்லைங்களா, இதை தூக்கி நம்ம இதில் சேர்க்கணும். இந்த மோர் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுது இருக்குங்களா, அந்த விழுதையும் இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டோம் இல்லைங்களா, கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லாமே கழுவி அதிலேயே சேர்த்தலாம். சேர்த்துட்டு கொதிச்சு அந்த ஏன்னா இதெல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு தான். வேற என்ன, இப்போ இந்த இந்த தண்ணியை சேர்த்துட்டேன். ஏன்னா தண்ணியாக தான் இருக்கணும், மோர் குழம்பு திக்காக இருக்கக்கூடாது. அப்புறம் இந்த இது பாருங்க நல்லா கொதி வர ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சோன்னே இந்த பாருங்க இந்த வெண்டைக்காய் இருக்குங்களா, இதை போட்டுடணும். இதில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறோம், ஒரு அஞ்சு நிமிஷம். ம் பாருங்களேன், ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டோமா, மூடி வச்சுட்டோமா. இப்போ பாருங்களேன் எடுக்கிறோம். இதோ நல்லா பொங்கி இருக்குங்களா. என்ன வெண்டைக்காய் தானே, நம்ம வணக்கையில் நல்லா வெந்திருக்கும். இந்த பாருங்க இறக்க போகிறோம்.
போடுறேன்.
இப்போ பாருங்க நம்ம நல்லா கொ இங்கே பாருங்களேன், பாருங்கம்மா, இந்த பாருங்கம்மா நல்லா கொதிச்சிருச்சுங்களா. இந்த வெண்டைக்காயும் அதிலே வணங்கிடும், வெந்துடும் நல்லா. ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நம்ம அதிலே மூடி வேக விட்டோம் இல்லைங்களா. அப்புறம் நம்ம அந்த பருப்பு அந்த விழுதெல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த பச்சை வாசனை போகணும்ல, அது வாசி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். இந்த பாருங்க இறக்க போகல இந்த மல்லி கொத்தமல்லி போட்டு இந்த பாருங்க இறக்கியாச்சு. கம கமன்னு இருக்கு பாருங்க வெண்டைக்காய் மோர் குழம்பு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. பாருங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.